மினிமைஸ் பண்ணிங்க. மினிமைஸ் பண்ணிங்க.
பார்த்து
பார்த்து.
ரெண்டு பாயிண்ட் தான்.
பார்த்து பார்த்து. ஆ, அண்ணன் போனா? ஆ, போனப்பா. அண்ணா போனாப்பா.
லைவ் போயிட்டு இருக்குண்ணா.
சரி,
சார்,
சரி, பார்த்து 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 கை
சேரு ஃபுல்லா சேரு.
பார்த்து.
இது வந்து நம்ம அடையார் ரிவர் வந்து சிஎம்மோட இது பெட் ப்ராஜெக்ட். சிஎம் வந்து அவ்வளோ விரும்பி 1500 கோடி கொடுத்து இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் பண்ண வச்சார். இதை எடுத்து அதை எடுத்து அவங்களுக்கு வரக்கூடிய பொறுப்புக்கும் நல்ல விருப்பம். இந்த இடத்த பாதுகாக்க வேண்டியது யார் பொறுப்பு? இது இங்க சின்னதா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுன்னு சொன்னோன்னு ஓடி வந்து தடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? ஏன் பண்ணாம?
பார்த்து பார்த்து. ஏறுங்க.
செட்டு எங்க வந்து பாத்தியா?
ம், தர மேல.
என்ன அது என்ன கம்பி போட்டுக்குது?
அண்ணா, அது வந்து இந்த இதுக்கு ஆகாயத்தாங்க.
இப்பதான் நம்ம 4-5 இயர்ஸ்.
தண்ணியில்.
இந்த மஞ்சள் எப்ப வந்து இது அவங்க
இதெல்லாம் மேல
நல்ல பெரிய அகலமான பஞ்சல் இங்க எடுத்து வந்து போட்டுருக்கோம்.
இதுல இருந்து அப்படியே வண்டியே ஆக்கிரமிப்பு இதுக்கு 1500 கோடி ஒதுக்கி.
டெய்லி வந்து சார் இருந்தாங்க, கவனிக்காமலாம் இல்ல.
ஆத்துக்குள்ள கம்பி போட்டு வச்சுக்கிறேன்.
கேட்டதுக்கு எல்லாருமே தெரியும் தான். அவர் ராஜாமணி சார் எல்லாரும் தெரியும் தான் சொன்னாரு. இல்ல, அவர் ஏன் என்ன சொன்னாரு? அவர் எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் சார் அளந்தாரு. சார், அவர் தான் அளந்தாரு. எல்லாருமே சொல்லுங்கடா
நீங்க யார் வேணாலும் எல்லாருமே தெரியும் சார். எல்லா விஷயமும் எல்லாம் நடந்தது, மக்கள் எல்லாம்
சார். அவர் தான் அளந்தாரு.
நீங்க கம்முனு
பார்த்தாங்க.
எல்லாரும் பார்த்து அவர் தான் சார் அளந்தாரு.
நீங்க கம்முனு.
நீங்க வந்து வடச்செயலாளர்கிட்ட கேளுங்க.
ஆளுங்களை கூட்டம் அளந்தது அவர் தான் சார்.
பொதுமக்களை மிரட்டி வெளியே அனுப்பிட்டாங்க.
நீங்க இங்க இருந்து அருள்கிட்ட கேளுங்க.
ஒரு நாள் டைம் கொடுத்தீங்களா?
நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணேன்.
இல்ல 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 இல்ல, இது ஆக்சுவலா இல்ல இல்ல, ஏங்க இருங்க.
சார் அளந்தது அவர் தான் சார்.
இது ஆக்சுவலா என்ன லேண்டு தெரியுமா? என்ன லேண்டு? கவர்மெண்ட் புறம்போக்கு, அரசு புறம்போக்கு. இப்போ இதுல வந்து டாக்குமெண்ட்ல என்ன இருக்கு? பிஎல்ஆர்ல என்ன இருக்கு? பர்மனன்ட் லேண்ட் ரிஜிஸ்டர்ல என்ன இருக்கு? அரசு புறம்போக்கு.
இப்படி வாங்க.
அதுக்கப்புறம் ஆன்லைன்ல எவனோ ஃப்ராடா ஃபேக்கா டாக்குமெண்ட் வாங்குறான், எதுலயோ வாங்குறாங்க, ஃபேக்கா வாங்குறான்.
ஆமா சார், ஆமா. இன்னும் ஆன்லைன்ல வரல சார், ஆஃப்லைன்ல. ஆமா சார்.
அந்த டாக்குமெண்ட் ஃபேக்குங்கிறது இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு 50 வருஷமா தெரியும். நான் 96ல சேர்மனா இருக்கும் போதே வந்து இங்க மூவ் பண்ணாங்க. அப்பத்துல இருந்து 50 வருஷமா மூவ் பண்ணாங்க, வேற ஆளுங்க மூலமா. இப்போ நீங்க அதுக்கு எப்படி போய் பலியாயிட்டீங்க? நீங்க தானேங்க காப்பாற்றணும் அரசு இடங்களை.
கண்டிப்பா சார்.
ஒரு நாள் டைம் உண்டு சார், நாங்க காலி பண்றதுக்கு ஒரே ஒரு நாள் டைம் கேட்டோம்.
சார் எல்லாருக்கும் தெரியும் சொன்னார் சார் அவரு.
சரி.
நான் மேல சொல்றேன், எல்லாருக்குமே தெரியும் பள்ளம் சொன்னாரு.
பள்ளம் பள்ளம் டவுன் ஒரு நாள் வீட்டை காலி பண்றதுக்கு ஒரு நாள் தாமதம் கேட்டோம். வீடு பார்க்காம ஒரு நாள் கேட்டோம்.
அந்த ஓரம் போவாங்க, அப்படியே வாங்க, எப்படி வாங்க.
வீடு பார்த்து ஒரு நாள் டைம் கேட்டோம்.
இவ்வளவு கஷ்டமான இடம். டிசைன் வச்சிருக்கீங்களா? இங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன பண்ணுங்க, நேற்றுக்கு நான் கமிஷனர் கிட்ட பேசுறேன், இது பண்ணுங்க, காம்பவுண்ட், பர்மனன்ட் காம்பவுண்ட்.
எழுத மாட்டாங்க.
நேற்று கமிஷனர் பண்ணி ரெடி பண்ணிடுறேன், மொபைல் பர்மனன்ட் காம்பவுண்ட் ஒரு எஸ்டிமேட் போட்டு இவங்களுக்கு சிஆர்ஆர்டி கொடுக்காதீங்க. இவங்க இந்த இடத்த பயன்படுத்த மாட்டாங்க. நீங்க எதாவது பார்க்கு இல்லைன்னா சில்ட்ரன்ஸ் பிளே கிரவுண்டு, இல்லை அதாவது இந்த ஊர் தண்ணி வந்து இது போறதுக்கு வழி பண்ணிட்டு இதை வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லா இந்த ஊர் இளைஞர்கள் குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஏதாவது ஒரு இவங்களுக்கும் சிஆர்ஆர்டிக்கும் தலை கிடையாது. அவங்க இதுல ஒன்றும் மனு போடுறதில்லை. ஏன்னா நம்ம எடுத்து கொடுத்த இடத்தையே அவங்க காப்பாற்றிக்க முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து பக்காவா
இது மாதிரி சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா போட்டு இங்கே வந்து அந்த பக்கம் இது படம்.
பேசுறீங்க.
சார், அந்த லாஸ்ட்
இது இந்த பக்கம் எவ்வளவு இடம்?
சார் இது பாரு சார், அதான் சொல்ல வந்தேன்.
அந்த காம்பவுண்ட் ரிவர், அந்த காம்பவுண்ட் அந்த லேண்டோட அதையும் இம்மீடியட்டா வந்து அது எவ்வளவு ஏரியா வந்து இது சிஆர்ஆர்பி அது தெரியுமாங்க உங்களுக்கு? அந்த டீட்டெயில் எவ்வளவு இடம்?
நம்ம
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், இது அரசு புறம்போக்குன்னும் போது ஆத்துக்கரை ஒட்டி இருக்கிறது தான் அந்த இடமும். அது அரசு புறம்போக்கு தான் இருக்கணும். அது எப்படி பட்டா இடமா இருக்கும்?
காலி பண்ணல சார். தண்ணி ஹைவே தண்ணி ஃபுல்லாக அங்கே தான் வந்து உழுஞ்சது உள்ள வரும்
எங்களை மாதிரி இருந்தவங்க தானே அமுச்சு விட்டாங்களே. தண்ணி அங்கதான் வரும், அந்த ரோட பிளாக் பண்ணி
அந்த இடத்த வெரிஃபை பண்ணிட்டு அதுலயும் என்க்ரோச்மெண்ட் இருந்தா சார் அதையும் எடுத்து மொத்த இடத்தையும் ஒரு பப்ளிக் யூட்டிலைசேஷனுக்காக
சார். அதுதான் அந்த இடத்துல தண்ணி நமக்கு நல்லா போகும் சார் ஃப்ரீயா.
ஆனா நம்மள மாதிரி ஸ்லம் ஏரியா, எங்களை மாதிரி ஸ்லம் ஏரியா தான் அந்த இடம்.
அதுதான் தண்ணி, அந்த இடம் தான் தண்ணி வந்து நமக்கு ஃப்ரீயா போன இடம் அந்த இடம் தான்.
அது காலி பண்ணல இருந்தாலும். அது உள்ள காவா இருக்குது, அது உள்ள பெரிய காவா இருக்குது, காவா இருக்குது அது உள்ள.
அது உள்ள இருங்க வரேன்.
வருவாங்க வருவாங்க.
இது ஒரு பெரிய பண்டு குளம் மாதிரி உருவாக்கு
இன்னும் நல்லது.
டீசென்ட் பண்ணி ஒரு அழகான குளம் சுற்றி நடைபாதை உள்ள பூங்கா மாதிரி வரும்போது ஒரு அது நம்ம ஈகோ பார்க்கிங் பண்ணலாம்.
சடனா தண்ணி வந்து இதுல நின்றும்.
ஒரு குளம், அதை சுற்றி நடைபாதை,
ரெவன்யூ ரெவன்யூ வரல.
ஜனங்கள் வந்து நடக்கிற மாதிரி போற மாதிரி இது ஏதாவது ஒரு வகையில டெய்லி
இல்லை, நம்ம ஆர்டிசி கூப்பிட்டு விட்டோம். கூப்பிட்டு ஃபுல் சர்வே பண்ணிட்டு.
இதுலயே வந்து நான் எல்லாருமே என்கரேஜ்மெண்ட் தான். எஸ்டிமேட்ஸை நம்ம ஒன்றும் பாதிக்க வேணாம் சார். இந்த காலியா இருக்கிற அந்த இடத்த பார்த்து அந்த காம்பவுண்ட் பார்த்து அதுல என்க்ரோச்மெண்ட் இருந்தால் அதையும் சேர்த்து ரிமூவ் பண்ணுவோம். மொத்தமா இந்த இடம் எவ்வளவு இடம் இருக்குங்கிறத மார்க் பண்ணி அதுக்கு டிசைன் பண்ணி காம்பவுண்ட் போடலாம். ஃபர்ஸ்ட் காம்பவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த எஸ்டிமேட் டெண்டர் விட்டு டெவலப் பண்ணி இது வித் பன் வித் குளம், ஒரு வாக்கிங் ட்ராக் போட்டு உள்ள பூங்கா, சில்ட்ரன்ஸ் பிளே டெய்லி ஒரு 10,000 2000 பேர் பயன்படுத்துவாங்க.
குமார் பின்னாடி வா.
குமார் கொஞ்சம் பின்னாடி வா. ஏய், நீ கொஞ்சம் பின்னாடி வாடா, பின்னாடி வாடா.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வரேன்.
நான் பிரஸ் மீட் நான் அப்படி தள்ளி போனேன், நீ ஆட்டாத, நீ தள்ளி போனா நீ.
உங்க கீழே தான், உங்க கீழே தான்.
கொஞ்சம் பின்னாடி வாமா.
குமார் உள்ள வந்துடாத.
இது வரைக்கும் வரலாம்.
கொஞ்சம் தள்ளி.
ரொம்ப நேரம் தள்ளுறாங்க என்ன.
ம், சவுட ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம்.
இங்கதான்.
ம், கேபிள்ல பிடிக்காத.
சரி சரி, ஆடி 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 ஆடி.
ம், இங்க வருது பேசும்போது வரணும்.
மழை வருது. பிரசாந்த் கொடை எங்கடா? கொடைய போடுறானா பின்னாடி போடுற. டேய் கொடைய புடி, நம்ம கேமரா புடி, எனக்கு கூட பிடிக்கும். Ready ready ready. ஓ கேமரா பின்னாடி அண்ணா.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் பல்வேறு புதிய இடங்களில் புதிய ஈகோ பார்க்ஸ் என்று சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் பூங்காக்களை தொடர்ந்து உருவாக்கி வருகிறார்கள். அந்த வகையில்தான் கடந்த மாதம் கூட சைதாப்பேட்டையில் 118 ஏக்கர் நிலப்பரப்பில் MRC மைதானத்தில் புதிய ஈகோ பார்க் ஒன்று பணிகளை தொடங்கி வைத்தார்கள். அந்த பணிகள் தற்போது மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் சென்னையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது 358 ஏக்கர் நிலப்பரப்பிலான அடையாற்றை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் ஒரு புதிய சுற்றுச்சூழல் பூங்கா ஒன்று உருவாக்கி அதில் 58 ஏக்கர் எடுத்து சுற்றுச்சூழல் பூங்கா உருவாக்கி தொல்காப்பியர் பூங்கா என்று பெயரிட்டு 2006 முதல் 2011 வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் திறந்து வைக்கப்பட்டது.
கேமரா இவாடா கேமரா
அதற்கு பின்னால் வந்த அரசு அந்த பூங்காவின் பெயரை மாற்றி தொல்காப்பியர் பூங்கா என்பதை மாற்றி அடையாறு பூங்கா என்று பெயர் மாற்றம் செய்ததோடு மட்டுமல்லாது ஏறத்தாழ 19 கோடி ரூபாய் செலவு செய்து மிகப்பெரிய அளவில் உருவாக்கப்பட்ட அந்த சுற்றுச்சூழல் பூங்கா பின்னாட்களில் யாரும் பயன்படுத்த முடியாத நிலையில் பாழடைந்து சிதிலமடைந்து கிடந்தது.
குமார், கேபிளா இருக்கு. கேபிள் கேபிள்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் 44.5 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து தொல்காப்பியர் பூங்காவை இன்றைக்கு மேம்படுத்தி பல்வேறு புதிய வசதிகளை ஏற்படுத்தி புதிய மேம்பாலம், பல்வேறு வகைகளிலான நீர்நிலைகளை மேம்படுத்தி இன்றைக்கு திறந்து வைத்தார்கள். திறந்து வைத்ததன் விளைவு இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு அடையாளமான பூங்காவாக தொல்காப்பியர் பூங்கா இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நீர்நிலைகளை பாதுகாப்பதும் நீர்நிலைகளை மேம்படுத்துவதும் மிக முக்கியத்துவம் தந்து வருகிறார்கள். அந்த வகையில் அடையாற்றை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி தூர்வாரி இரண்டு பக்கமும் பலமான கரைகள் அமைத்து இந்த அடையாற்றை ஒட்டி இருக்கிற குடியிருப்பு பகுதிகளின் கழிவு நீர் எந்த வகையிலும் அடையாற்றின் கலக்காத வண்ணம் ஒரு கழிவுநீர் இணைப்பை புதிதாக ஏற்படுத்தி ஒரு புதிய சுற்றுலா மையமாகவே உருவாக்குவது என்று திட்டமிட்டு அடையாற்றுக்கு என்று 1500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்து தற்போது அது DPR என்கின்ற வகையில் அந்த பணிகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
அண்ணா விஜய்.
அந்த பணிகளில் ஒன்றாக அடையாற்றின் ஓரம் இருக்கிற ஆக்கிரமிப்புதாரர்களுக்கு மறுகுடியமர்வு தந்து, அதாவது இந்த பணிக்கு இடையூறாக இருக்கிற இடங்களில் மட்டுமே அதற்கு அவர்களுக்கு மாற்று குடியிருப்புகளை தந்து மறுகுடியமர்வு செய்ய செய்து இந்த அடையாற்றை சீர்படுத்துவது என்பது அரசின் இலக்கு. அந்த வகையில் இன்றைக்கு ஏற்கனவே இந்த இடத்தில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்று இருந்தது. சத்யா நகர் என்று இருக்கிற இந்த இடத்தில் இந்த ஒரு 226 குடியிருப்புகள் குடிசை பகுதிகள் இருந்தது. உயர்நீதிமன்றம் உடனடியாக அவர்களை காலி செய்ய சொன்னதன் அடிப்படையிலும் இது உடனடியாக இந்த அடையாற்றுக்கு இங்கே ஒரு பம்பிங் ஸ்டேஷன் போன்ற அமைப்புகளை அமைக்க வேண்டும் என்கின்ற வகையிலும் இதை அந்த மக்களுக்கு மறுகுடியமர்வு செய்து குறிப்பாக சிறிய அளவிலான அடிப்படை வசதிகளோடு இருந்தவர்களுக்கு நல்ல குடியிருப்புகளையே தர வேண்டும் என்கின்ற என்னுடைய கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்று கோட்டூர்புரம் பகுதியிலேயே அவர்களுக்கு வீடுகளை தருவதற்கு ஒப்புக்கொண்டு பெரும்பகுதியானவர்களுக்கு கோட்டூர்புரம் பகுதியிலும் ஒரு சிலர் முன்னமே காலி செய்தவர்களுக்கு பெரும்பாக்கம் பகுதியிலும் குடியிருப்புகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த இடம் உடனடியாக நீர்வள ஆதாரத்துறை எங்களுக்கு சொந்தமானது என்று ஒரு ஃபென்ஸ் செய்து வேலியிட்டு ஒரு பெயர் பலகை வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் யாரோ தனியார், இது மிக நீண்ட காலமாக நான் நன்கறிவேன், இது அரசு நிலப்பதிவேடுகளில் இந்த இடத்தை பொறுத்தவரை அரசு புறம்போக்கு இடம் என்றுதான் இன்னமும் இருக்கிறது.
ம்.
இதை போர்ஜரியாக பட்டா பெற்று போர்ஜரியாக பெறப்பட்ட பட்டாவை இது எனது உனது என்று ஏராளமானவர்கள் தொடர்ந்து சுற்றிக் கொண்டிருந்தார்கள். 96ஆம் ஆண்டு நான் இந்த மண்டலத்தின் வார்டு குழு தலைவராக இருந்த போதிலிருந்தே இந்த பிரச்சனை இருந்தது. அப்போதெல்லாம் அவர்களை நாங்கள் கிட்டே வரவிடாமல் தடுத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் திடீரென்று போன வாரம் யாருக்கும் தெரியாமல் இங்கே ஒரு பெரிய வேலி அமைத்ததோடு மட்டுமல்ல, இந்த பகுதியில் குறிப்பாக ரங்கராஜபுரம், ஸ்ரீநகர் காலனி போன்ற பகுதிகளில் இருந்து வருகிற மழைநீர் இணைப்பையுமே துண்டித்து இங்கே ஒரு பெரிய வேலி அமைத்து இது அவர்களுக்கு சொந்தமான இடம் என்று எடுத்துக்கொண்டார்கள், ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். இந்த செய்தி நேற்றைக்கு முன்தினம் நான் இந்த SIR பணிகளை ஆய்வு செய்வதற்காக இந்த பகுதிக்கு வந்தபோது இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இந்த அநியாயத்தை சொன்னார்கள். உடனடியாக இங்கிருந்தே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட மாநகராட்சி ஆணையருக்கும் நம்முடைய மாநகராட்சியின் இணை ஆணையருக்கும் தொடர்பு கொண்டு பேசி உடனடியாக அவர்கள் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த வேலிகளை அகற்றி மாநகராட்சியின் சார்பில் ஒரு புதிய வேலியை போட்டு இந்த இடத்தை கையகப்படுத்த வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்தோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய நோக்கம், லட்சியம் இந்த ஆற்றை தூய்மைப்படுத்தி மிக விரைவில் அடையாறு என்பது உலக அளவில் ஒரு புகழ்பெற்ற நீரோடையாக மாற்ற வேண்டும் என்பது, அதற்கு உறுதுணையாக இந்த இடம் இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் உடனடியாக இந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு தற்போது இது அரசுக்கு சொந்தமான இடம் என்று பெயர் பலகையும் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாநகராட்சியைச் சேர்ந்த அலுவலர்கள், நீர்வளத்துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் காவல்துறையினரிடத்தில் புகாரும் தரவிருக்கிறார்கள். எங்களிடத்தில் அத்துமீறி நுழைந்து இதை ஆக்கிரமிக்க நினைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் யாராவது எந்த துறையாவது சேர்ந்த அலுவலர்களும் ஈடுபட்டிருக்கிறார்களா இந்த கயவாணித்தனத்திற்கு என்கின்ற வகையில் விசாரிக்கவும் இன்று காலை தலைமைச் செயலாளரிடத்தில் நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். நிச்சயம் தலைமைச் செயலாளர் நடவடிக்கை எடுக்கவிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக அரசு அலுவலர்களை பொறுத்தவரை கூட யாராவது இதில் சம்பந்தப்பட்டிருப்பார்களேயானால் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இந்த இடத்தை பொறுத்தவரை ஒரு 27 கிரவுண்டு இடம், 226 குடியிருப்புகள் இருந்த இடம். இந்த 27 கிரவுண்டு இடமும் இப்பொழுது தனியார் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடம் என்று தெரிந்தும் இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் இங்கே ஒரு சுற்று வேலியை அமைத்து இதை அபகரிக்க நினைத்தது என்பது மிகப்பெரிய பெருங்குற்றம். எனவே சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், குறிப்பாக காவல்துறையினர் இதன் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்து இதற்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
குமாரு மண்டே
இந்த இடத்தை பொறுத்தவரை விரைந்து நான் இன்றைக்கு மாநகராட்சி ஆணையரிடத்தில் சொல்லியிருக்கிறோம். பர்மனன்ட் காம்பவுண்ட் என்கின்ற வகையில் ஒரு நிரந்தரமான சுற்றுச்சுவர் ஒன்று உடனடியாக அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். மிக விரைவில் அந்த பணி தொடங்கவிருக்கிறது. இந்த இடமும் கூட மிக விரைவில் இந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக ரங்கராஜபுரம், ஸ்ரீநகர் காலனி போன்ற பகுதி மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிற வகையில் ஒரு அழகான, ஏற்கனவே இருக்கிற சுற்றுச்சூழல் பூங்காக்களைப் போல ஆற்றோரத்தில் இருக்கிற பூங்கா என்கின்ற ஒரு இடம் என்கின்ற காரணத்தினால் இந்த இடம் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பூங்காவாக, சிறுவர்கள் பயன்படுத்துகிற ஒரு விளையாட்டு திடலாக, பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்கிற ஒரு நடைபயிற்சி வளாகமாக, ஒரு நல்ல நீர்நிலையம் கூட இங்கே அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள், திட்ட மதிப்பீடுகளை தயார் செய்ய சொல்லியிருக்கிறோம். மிக விரைவில் அந்த பணிகளும் நடைபெறவிருக்கிறது. ஆக எந்த மக்களிடத்திலிருந்து இது எடுக்கப்பட்டதோ அந்த மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிற வகையிலான ஒரு அமைப்பாக இந்த இடத்தை மாற்றுவதற்கு இன்றைக்கு அரசு நடவடிக்கை.
மழை 3 நாள் நல்லா பெஞ்சிருக்கு. முன்கூட்டி நடவடிக்கை எடுக்கணும். தென் சென்னையில முக்கியமா பாதிப்பு எதுவும் இருந்தது?
உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டிசம்பர் முதல் வாரமும் தான் அதிக அளவிலான மழைப்பொழிவு என்பது தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கிறது.
குமாரு குமார் ஷோல்டர்டா.
கேமரா விட்டு எங்க போய் நிக்கிறா பாருங்க.
1985 டிசம்பர், 1995 டிசம்பர், 2005 December, 2015 December, 2025 December.
தள்ளனா அவ தான் எனக்கு
இந்த டிசம்பர் முதல் வாரத்தில் 1, 2, 3 தேதிகளில் தான் கூடுதல் மழை என்பது கடந்த காலத்தில். 2015 டிசம்பர் 1, 2, 3 தேதிகளில் பெய்த மழைதான் செம்பரப்பாக்கம் ஏரியின் உபரி நீர் திறந்து வைத்து சென்னையே அலங்கோலப்பட்டது.
டேய் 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 டேய், என்னடா பண்ற?
இன்னைக்கு அந்த மாதிரியான மழை நேற்றைக்கும் இன்றைக்கும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருந்தாலும் சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் இருக்கிற 22 சுரங்கப்பாதைகளில் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் மிக அமைதியாக போக்குவரத்து சென்று கொண்டிருக்கிறது.
மண்டை.
எந்த இடம் செல்வதும் என்பது இருக்கிற அந்த இடைவெளியை தவிர்த்து வேறு எங்கும் பெரிய அளவிலான இந்த வாட்டர் ஸ்டாக்னேஷன் இல்லை. இது போன்ற மழைக்காலங்களில் 2021 இந்த அரசு பொறுப்பேற்ற போது சென்னை மாநகரில் நூற்றுக்கணக்கான 7 ஆயிரக்கணக்கான இடங்களில் மழைநீர் தேக்கம் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்தது.
கேளுங்கப்பா.
குறிப்பாக நாராயணபுரம் ஏரியிலிருந்து வருகிற உபரி நீரால் பள்ளிக்கரணை, ஜல்லடம்பேட்டை, ஜல்லடையான்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகள், மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம் போன்ற பகுதிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்தது.
இப்ப கேளு, எங்க கட்டி சொல்லு, கேளு. என்னங்கிறீங்க? கேளுங்கப்பா.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு முறை நாராயணபுரம் ஏரிக்கு வந்து நீர்வள ஆதாரத்துறையின் உதவியோடு இன்றைக்கு பெரிய 1 லட்சம் கன அடி தண்ணீர் உடனடியாக வெளியேறுகிற அளவுக்கான ஒரு பெரிய கால்வாயை, உபரி கால்வாயை கட்டி ஒக்கிய மடுவுக்கு விட்டதன் விளைவு இன்றைக்கு அங்கேயெல்லாம் எங்கேயும் மழை நீர் தேக்கமில்லை.
கேளு, இப்ப கேளுங்க. இப்ப கேட்டதான் உண்டு. கேளு.
அதேபோல் செம்மஞ்சேரி, சோழிங்கநல்லூர் போன்ற பல்வேறு இடங்களில் சுனாமி குடியிருப்பு, செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில் இன்றைக்கு செங்கல்பட்டிலிருந்து உபரியாக வருகிற ஒரு 40 ஏரிகளை உபரியாக வருகிற நீரெல்லாம் அந்த பகுதிகளில் பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும்.
என்னது?
நீர்வளத்துறையின் சார்பில் கட்டப்பட்டிருக்கிற கால்வாய்களின் காரணமாக இன்றைக்கு பெரும்பாக்கமாக இருந்தாலும் செம்மஞ்சேரியாக இருந்தாலும் அங்கே அந்த சோழிங்கநல்லூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
என்ன ஆண்டவனா? ஓ, என்ன பண்ண
பள்ளிக்கரணை போன்ற பல்வேறு பகுதிகளில் பாதுகாக்கப்பட்டது. இப்படி தென் சென்னையை பொறுத்தவரை, சென்னை தெற்கை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவிலான மழைநீர் வடிகால்வாய்கள் பணிகள் நடைபெற்றிருப்பதாலும் பீரியாடிக்கலி டீசில்டிங் என்கின்ற வகையில் மழைநீர் வடிகால்வாய்களை தொடர்ச்சியாக தூர்வாரி இருப்பதாலும் பெரிய அளவிலான பாதிப்பு ஏதும் இதுவரை இல்லாத நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது.
போட்டு போனா ஆட மாட்டியா? எவ்வளோ நாள் பண்ண அதெல்லாம் நாள்.
கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழையின் அளவு என்பது உங்களுக்கு தெரியும். 20 சென்டிமீட்டர், 24 சென்டிமீட்டர் எல்லாம் பெய்தும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் இல்லாத நிலை. மக்கள் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு இருக்கும் நிலை.
சார் இது அரசு இடம்.
போட்டோ ஷூட் செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி.
இல்ல, நான் எடப்பாடி பழனிசாமி வந்து தொகுதியே இல்ல மாவட்டத்தை சுத்தி பார்க்க எங்கேயாவது பாதிப்பு இருக்கிற இடத்துக்கு தான் வரணும். இப்போ உடனடியா இங்க எங்கேயாவது தண்ணி பாதிப்பு இருந்தா வந்து பாக்கிறதுக்கு வரணும்.
கேமரா பாருங்க சார்.
இப்ப அந்த மாதிரியான எந்த பாதிப்பும் எங்கேயும் இல்லையே. இப்போ அவர் வந்து அவருடைய வேலையை மிக சிறப்பா செக்ரட்டரியேட் போறது, அதிகாரிகளை முடுக்கி விடுறது, மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு பேசுறது, பார் ரூமை வந்து முடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் தான். ஃபீல்டு ஒர்க்குங்கிறது அவருக்கு வந்து யாரும் சொல்லித் தர வேண்டிய அவசியம் இல்லை. அது குறிப்பா எடப்பாடி பழனிசாமி நம்ம முதலமைச்சருக்கு ஃபீல்டு ஒர்க்கை பற்றி சொல்லித் தர வேண்டிய அவசியமே அவருக்கு தெரியும். கஜா புயல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு போய் பார்த்தோம். அவர் வந்து இந்த மாதிரி இப்போ போர்க்கால அடிப்படையில் பணிகள் பற்றி எடப்பாடி பேசுவது இன்றைய
சார் இது அரசுக்கு சொந்தமான இடம்னு சொல்றீங்க. ஆனா தனியார் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க. இது சம்பந்தமா வந்துட்டு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதாவது இப்போ வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கிறது, யாருக்கும் அவங்களுக்கும் சாதகமா இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்தது பெரிய தப்பு. அதுக்காக தான் இப்ப நீர்வள ஆதாரத்துறையின் சார்பில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்கோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து டெபினட்டா வந்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துவோம். இதுக்கு வந்து ஒரு சில அரசு அலுவலர்களும் இதுல உடந்தையா இருக்கக்கூடும் என்பது எங்களுடைய எண்ணமும் கூட. அந்த அலுவலர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இன்று காலையில் தலைமைச் செயலாளர்.
அவர்கள்